Thamarai. Thamarai.
அதாவது தமிழ் சினிமாவில் முதல் பெண் பாடலாசிரியர் ரோஷனாரா பேகம். அவங்க தான் தமிழ் சினிமாவின் முதல் பெண் பாடலாசிரியராக வர்றாங்க. ஆனால் அந்த காலகட்டம், அந்த சூழல் ஒரு பெண்ணை பாடல் எழுத விடலை. அதுலேயும் ஒரு இஸ்லாமிய பெண் பாடல் எழுதுவதில் சிக்கல் இருந்தது. அது அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் தொழில்முறை ஒரு பாடலாசிரியராக ஆண்கள் மட்டுமே கோல வச்சு ஒரு உலகத்தை அடித்து உடச்சி ஒரு பொண்ணு வந்து நின்னாங்க. ஆக்சுவலாக ஆம்பளைங்க இணையாக பெண்கள் பாடல் எழுதணும். நான் அதில் ரொம்ப ரொம்ப வழிமொழிகிறேன். மனசுக்குள் மனசுக்குள் புதுமலை பிரியன் எழுதியிருக்கக்கூடாது, அது ஒரு பொண்ணு எழுத வேண்டியது. ஏன்னா அது பெண்ணோட மனநிலை. கண்டிப்பாக அது ஒரு பொண்ணு எழுதியிருந்தா ஒன்று நல்லா எழுதியிருப்பாங்க என்னை விட. நான் பெண்ணாக ஃபீல் பண்ணி எழுதுறாங்க, ஒரு பொண்ணே என்ன ஃபீல் பண்ண தேவையில்லை, ஒரு பொண்ணை எழுத போகிறாங்க. தாமரை தான் செய்கிறாங்க. தாமரை பாடலாம் ரொம்ப ஏன் நல்லா இருக்கு அப்படின்னா நல்லா தான் இருக்கும். ஏன்னா 99 ஆண் எழுதிட்டு இருக்கிற இடத்துல ஒரு பெண் எழுதுறாங்க. போகின்றேன் என நீ பல நூறு முறைகள் விடை பெற்றும் போகாமல் இருப்பாய், சரி என்று சரி என்று உனை போகச் சொல்லி கதவோரம் நானும் நிற்க சிரிப்பாய். ஒரு ஆணால் இப்படி யோசிக்கவே முடியாது. ஒன்று ஆண் கதவுக்கு உள்ள இருப்பான், இல்லை கதவு வெளியே இருப்பான். வாசப்படியில் நிற்க முடியாது. ஆனால் ஒரு பொண்ணு வாசப்படியில் நிற்பான். கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான், கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்த்தும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
பார்த்த முதல் நாளே.
முதல் முறை இன்று நிகழ்கிறது என்று நடிப்பதில் கொஞ்சம் வஞ்சமே. அதெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கும். அனல் மேலே பனித்துளி ஆகட்டும், ஒன்றா ரெண்டு ஆசைகள் ஆகட்டும், தூரத்தில் நீ வந்தாலே என் மனதில் மலையடிக்கும் மிக பிடித்த பாடல் ஒன்றை உதடுகளும் முணுமுணுக்கும்ன்றதெல்லாம் ஒரு பெண்ணுடைய சைக்காலஜி. எனக்கு அவ்வளோ ஆசையா இருந்தது கேட்கும்போது. ஒரு பெண் உணர்வு முதல் முறையா தமிழ் சினிமாவில் பதிவு செய்யப்படுது. வசீகரா, அடை மழை வரும் அதில் நனைவோமே, குளிர்காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம். ஒரு ஆண் இப்படி பேச முடியாது.
ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம்ன்ற கருத்து.
அது எவ்வளோ பெரிய உணர்வு, அது எவ்வளோ அழகா சொல்றாங்கன்னு இருக்கு இல்லையா? ஒரு பெண் பார்வையில காதல் காமம்ல இதெல்லாம் வேறையா இருக்குங்க.
வசீகரா என் நெஞ்சினிக்க
அதை அவங்க பிரதிபலிக்கிறாங்க, ரொம்ப அழகா பிரதிபலிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க எனக்கிட்ட இன்னும் நிறைய பேர் எழுதணும். தாமரை போல இன்னும் வந்துட்டாங்க நிறைய பெண் பாடலாசிரியர்கள். பெண்களுக்கான பாடல்களை பெண் பாடலாசிரியர் எழுதணும். இன்னும் எனக்கு ஆசை பெண் பாடலாசிரியர்கள் குத்துப்பாட்டு எழுதணும். எப்படி இருக்குன்னு கேட்கணும்ல. ஆண் நம்ம மஸ்காரா போட்டு மயக்கிற மாதிரி நான் எழுதுறேன்ல, அவங்க ஒன்று எழுதுனா என்ன எழுதுவாங்க? எவ்வளோ யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். நம்ம அதெல்லாம் எப்போ ரசிக்கிறது?
புரியுது.
ஸோ தாமரை அவர்கள் வாழ்த்துக்கள். அவங்க நிறைய எழுதணும் சிறப்பாக. அது தாண்டி நான் தமிழில் தான் எழுதுவேன்லாம் பிடிச்சி நிற்கிறாங்க. எங்களாலாம் நிற்க முடியல, ஏன்னா நாங்கள் நிறைய பேர் இருக்கோம். ஸோ எல்லாம் கலந்து எழுத வேண்டியது. அவங்க ஒரே ஆளாக நிற்கிறதுனால நின்று விளையாடுறாங்க. அது நல்ல விஷயம்.
அடைமழை வரும் அதில் நனைவோமே.
அடுத்து kabilan.
Kabilan ரொம்ப ரொம்ப தனித்துவமான ஒரு பாடலாசிரியர்.
எனக்கு அந்த தமிழை வந்து கவித்துவ வரிகள்லேயே அப்படியே பாட்டுல.
கண்டிப்பா கபிலனே தனித்துவமான ஆள் தான். நாம ஒரு 20 பேர் சேர்ந்து நின்னா kabilan தனியாக தான் இருப்பார். கபிலனுடைய வாழ்வு செயல் தன்மையே அப்படிதான் இருப்பார். கபிலனே அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான். அவருடைய தாட் ப்ராசஸே வித்தியாசமாக தான் இருக்கும். அது நல்ல விஷயம். சிந்தனையே வேறமா இருக்கும். கடல் முழுதும் இங்கு குடிநீரா, மணல் முழுதும் இங்கு சர்க்கரையா.
மணல் என்று சர்க்கரையா?
கடல் அந்த இது எகிரி குதி.
என்ன கற்பனை பாருங்க. புருவங்கள் இறங்கி மீசையானது, விரல்களின் காம்பில் பூக்கள் முளைத்தது,
பா
ஒரு ஆட்டபாம் இதயத்தில் உருட்டி விட்டாய், என்னை ஆக்டபஸ் விரல்களால் சுருட்டி விட்டாய், உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா, நீ புதுவை என்றால் நான் பாரதியா பாரதிதாசனா, நீ விலகி நின்றால் நான் நிற்கவா போய்விடவா, நீ போகிறாய் என்றால் நான் அணைக்கவா அழுதிடவா, ஆலங்குயில் கூவும் ரயில் ஆறிராரோ ஏழேழிலோ யாவும் இசையாகமுடா கண்ணா.
என்ன சுருட்டி விட்டாய். ம். பாரதியா பாரதிதாசனா.
இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆள் தோட்ட பூபதி நாடா, அமரத்தோட்ட பூபதி நாடா. குறிப்பா குத்துப்பாடல்ல தீப்பந்தம் எடுத்து தீண்டாம கொளுத்து இதுதான் என் கருத்துன்னு எழுதுறதுக்கு ஒண்ணு வேணும்.
இதுதான் என் கருத்து. விஜய்க்கு அது ஒரு டேக்லைன்.
ரோட்டு கடையில மனுஷன் ஜாலிய பாரு, சேட்டு கடையில மனைவி தாலிய பாரு. முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு இருக்கிற அரசியல் பிரச்சனையா ரெண்டு வரி சொல்லிட்டு போயிடும்.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
நிறைய எழுதணும் எனக்கு தெரிஞ்சு kabilan அவர்கள்லாம் எல்லாமே எழுதணும். அவர் எல்லா வகையான பாடலும் எழுதணும். அது அவருடைய அந்த சிந்தனையே வேற, அதை நம்ம நல்லா ரசிக்கலாம். விண்மீன் விதையில் நிலவாய் அதுவாகட்டும், நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழுத்து.
ம். அதான் அதுக்கு ஒரு ஒரு டெஃபினேஷனும் கொடுத்துருந்தாரு.
<laughs> ரெண்டு எழுத்து.
அதுக்கு வந்து அந்த இது எப்படி போகும் அப்படின்னு.
விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன்.
snehan.
snehan அதாவது தஞ்சை மண்ணை சார்ந்த ஒரு பாடலாசிரியர். எனக்கு தெரிந்து நான் ரொம்ப நெருங்கின ஆட்களில் ஸ்நேகனும் ரொம்ப நெருக்கமான ஆட்கள். தொடர்ந்து மற்ற பாடலாசிரியருக்காகலாம் ஒரு குரல் கொடுத்ததெல்லாம் எனக்கு தெரியும். தொடர்ந்து ரொம்ப நல்ல ஒரு பாடலாசிரியர். உன்னை வெள்ளாவி வச்சு தான் வெளுத்தாங்களா இல்லை வெயிலுக்கு காட்டாமல் வளர்த்தாங்களா அப்படின்னு அந்த ரெண்டு வரி வரும்போது இல்லை என்ன அது. அதே மாதிரி சாம்புராணி வாசத்துல சமைஞ்ச சிரிக்கினின்னு ஒரு வரி வரும். ஒரு ஐயர் வீட்டு பொண்ணு எங்க சமைஞ்சிருப்பா, அவ சாம்பிராணி வாசத்துல சமைஞ்சான்னு ஒரு பார்வை இருக்குல்ல. அப்புறம் சர்ச்சை பண்ணுவாரு,
ம்.
கல்யாணம் தான் கட்டிட்டு ஓட்டி போகலாமா.
ஓடி போலாம்.
அது எழுதுறதுக்கு அது வேணும். அது எல்லா வகையான பாடலும் எழுதும் பொழுது ரொம்ப அருமையான ஒரு பாடலாசிரியர். அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு கிராமியத்தன்மை இருக்கும். அவர் பாடல்களில் எல்லாமே எழுதுவார். அது ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக snehan அவர்கள்ட்ட ரொம்ப நல்ல ஒரு பாடலாசிரியர், நிறைய எழுதணும் அவர்.
விவேகா.
விவேகாவும் பார்த்தீங்கன்னா அவருடைய திருவண்ணாமலைக்காரர் அவர் விவேகா.
ம்.
அவர் ஒரு பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கான்னு ஆரம்பிச்சார்னு நினைக்கிறேன். அதான் எனக்கு தெரிஞ்ச அவருடைய முதல் பாடல், புது பாட்டு, விக்ரமன் படம்ல அது.
ம். கரெக்ட். அதான் ஒரு முதல் பாட்டு. ம்.
அந்த மாதிரி அந்த ஜிங்கனமணிலாம் அவர் எழுதுனது தான் அந்த மாதிரி.
ஆ.
அதில் இந்த குறிப்பாக அந்த மியா மியாவுன்னு ஒரு சாங் பண்ணியிருந்தார்
இது கந்தசாமி. மியா மியா போத.
கந்தசாமி.
கரெக்ட்.
அந்த அதுவாகட்டும். அப்புறம் வந்து அந்த சம்திங் சம்திங்கில் ஒன்று எழுதியிருந்தார். ரொம்ப நல்லாயிருக்கும் விவேகா உடையது. அதோட சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவிக்கிறேன் காதல் சுகமானது, ரொம்ப அழகான பாட்டு.
சொல்லாமல் தவிக்கிறேன். பல பெண்களுடைய காதல் இதயத்தை.
வாசல் படி ஓரமாய் வந்து வந்து பார்க்கும் தேடல் சுகமானது.
இந்த ஜீவன் இன்னும் கூட ஏன் உயிர் தாங்குது?
ரொம்ப இன்னைக்கும் ஒரு நிறைய இப்போ ஹரிசாருடைய எல்லா படத்துலையும் அவருடைய நீங்கள் புஷ்பாலாம் அவர் தான் அந்த பாடல் எல்லாம் புஷ்பாலேருந்து எல்லாமே ஒரு மாதிரி இன்றைக்கும் ஒரு ட்ரெண்டிங்கில் ஒரு படைப்பை கொடுத்துட்டு வந்துருக்காரு.
ம்.
இதுவும் அவர் தான் நினைக்கிறேன். ஒரு முளைச்சி மூணு இலைய விடலை அந்த பாட்டு அவர் தான் நினைக்கிறேன்.
ம். ஆமா, ஆமா. வேலாயுதம்.
ஃபுல்லாக அந்த இதெல்லாம் எழுதியிருப்பார், விரல் வெண்டைக்காய் அந்த மாதிரி.
ம். அது
வயசோ 15 அடிவாடி மாம்பிஞ்சு.
இந்த லிஸ்ட்ல வந்து இப்போதைக்கு இந்த உரையாடல்ல கடைசி பெயர் வந்து vaali சார்.
இதுக்கு எப்படிங்க கோச்சுப்பாங்க அவங்க? மகிழ்ச்சி தாங்க அடையணும். ஆனால் என்ன பிரச்சனைனா நீங்கள் ஷார்ட்ஸ்லாம் போட முடியாது vaali.
எனக்கே வீடியோ எடுக்கிறப்ப அதுதான் பிரச்சனை.
அது வந்து அரை மணி நேரத்தில் அடைக்கிற மனுஷனா அது. அது என்ன மாதிரியான பேராண்மை, ஒரு பேராற்றல், அது அது பெருந்தகமை. அது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது vaaliய, எந்த பாடல்லேருந்து ஆரம்பிக்கிறது? நான் அந்த கருப்பு வெள்ளை காலத்தில் எழுதிய பாடல்களுக்கு போகிறதா, இல்லை கடைசியாக எதிர் நீச்சல் அடி வென்று ஏத்துக்கொடி அட ஜாலியாக vaali சொன்னபடின்னு விளாண்டதை சொல்லவா, இல்லை காவிய தலைவனில் கடைசியாக எழுதின அவருடைய கடைசி கடைசி பாடல்களை பற்றி பேசுகிறதா?
ம். சொல்லிவிடவா அந்த
நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம், 4 கண்ணாடி சுவர்களுக்குள்ளே நானும் மெழுகு வருத்தியோ, இது என்ன பார்வை அது? கப்பல் இறங்கிய காற்றும் தரையில் நடந்தது. இந்த சொல் வழக்க ஒரு மனிதன் எழுதும்போது 80 வயசு 75 வயசு இந்த காதல் அவர் எழுதும் பொழுது. நாட்குறிப்பில் 100 தடவை உன் பெயரை எழுதுவேன் பேனா, எழுதியதும் எறும்பு மொய்க்க பெயரும் ஆனது என்ன தேனா?
அவ்வளோதான்.
யார் இருக்கா இப்படி எழுதுறதுக்கு? அது அதாவது எதை கொடுத்தாலும் அவரை மாதிரிலாம் எழுதவே முடியாது. தாய்னு ஒரே வார்த்தையை வச்சே மொத்த சரணமும் முடிச்ச பாட்டெல்லாம் இருக்கு. தாயடிச்சு வலிச்சதுல இருந்து நாலுவன் நாலு தான் தாங்கிட்டோம், உடனே தாய் அழுவா.
ம்.
ஆக மொத்தம் தாய் மனசு போல நடக்கும் புள்ளதான், வாழுகிற வாழ்க்கையில தோல்வியே இல்லை தான் அப்படியே வரும்.
ம்.
சரணம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா தாயிலே அவருடைய அம்மா பாடல்கள் ஒரு கலெக்ஷன் இருக்கு. அவர் கவர்ச்சி பாடல்களை ஆன்மீகம் கலந்து எழுதின ஒரே ஆள் vaali தான்.
ம்.
நீங்க எடுத்துக்கோங்க, மூடு சாங்னு சொல்லுவோம்.
ம்.
எல்லா மூடு சாங்லையும் அவர் டிவைன் எழுதுவார். சிவராத்திரி தூக்கம் ஏது, ஓ இது நீங்க சிவனுக்கும் பாடலாம் முதல்ல என்ன இல்லையா?
தூக்கம் ஏது? ஆ.
அந்த முதலேன்னு சிவனோடது. ராத்திரி நேரத்து பூஜையில் இப்ப சாத்து நட சாத்து, கோயில தான் நட சாத்துவாங்க.
ம். ம். ம்.
ஒரு காமத்தையும் ஆன்மீகத்தையும் அப்படி சேர்த்த ஒரே ஆள் vaali மட்டும்தான். அது அப்படி இருக்கும்.
அப்புறம் அவருடைய பல்லவி எனக்கு இப்போ வரைக்கும் ஆச்சரியங்க, எப்படி இப்படி ஒன்று ஆரம்பிக்கிறாரு. ஒரு பாட்டு, நம்ம பாக்கியராஜ் பாட்டு நான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன், யாரோ சொன்னாங்க என்னன்னு, இப்படி ஒரு பாட்டு, யாரோ சொன்னாங்க என்னன்னு ஒரு வண்ண கிளி இந்த வழி வந்ததுன்னு ஒரு பல்லவி ஆரம்பிக்கிறார்.
ம். என்னன்னு? ஆஹா! ம்.
நிஜமா அது நிஜமா, இதுவ ஊரே சொன்னாங்க என்னன்னு ஒரு ஜல்லிக்கட்டி காலை நான் முட்டு முன்னு நிஜம்தான் அது நிஜம்தான்பா.
ம்.
அப்ப யாரோ சொன்னாங்க என்னன்னு ஒரு பல்லவி ஆரம்பிக்க முடியுமான்னு நான் இன்னைக்கு வரைக்கும் அதை எப்படி இப்படி யோசிக்க முடியுது அப்படி. ஏன்னா அவர் தான் மாதவி பொன் மயிலால் தோகை விரித்தால் எழுதினவர்.
ம். சிவாஜி கணேசன் பாட்டு கரெக்ட்.
பவளக்கொடியிலே முத்துக்கள் பூத்தால் புன்னகை என்றே பேராகும்னு ஒரு கற்பனை. பவளக்கொடியில முத்து, பவளக்கொடி முத்து, என்ன கற்பனை. தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தான்.
எங்களை கண்ணீரில் பிறக்க
ஒரு நாள் வருவார், ஒரு நாள் போவார், ஒவ்வொரு நாளும் துயரம். கலை வாரிசா அறிவிச்சார் அந்த மேடையில. பல பேருக்கு தெரியாது. கவியரசர் கண்ணதாசன் vaali அவர்களை கற்பகம் படகோட்டி பாடலுடைய நிகழ்ச்சி மேடையில என்னுடைய கலை வாரிசு vaaliன்னு அறிவிச்சார். எவ்வளவு பேருக்கு இது தெரியும் எனக்கு தெரியாது. கண்ணதாசனால் கலைவாரிசாக அறிவிக்கப்பட்டவர் vaali அவர்கள். அப்படி ஒரு 15,000 திரைப்பாடல், 5 தலைமுறை, அம்மா பாட்டு, காதல் பாட்டு, காமம், வீரம், சோகம், தத்துவம். அவர் தொடாத பாடல் தொடாத சிவாஜிக்கும் எழுதுவார், எம்ஜிஆருக்கும் எழுதுவார், ரஜினிக்கும் எழுதுவார், கமலுக்கும் எழுதுவார், விஜய்க்கும் எழுதுவார், அஜித்துக்கும் எழுதுவார்.
கமலுக்கும்
இன்னும் அனிருத் இருந்தார். அனிருத்துக்கு அவர் இருந்திருந்தாலும் அனிருத்துடைய பேரனும் எழுதியிருப்பார்.
<laughs>
இருந்திருந்தா அதுக்கான எல்லா தகுதியும் அவருடைய அவ்வளோ ஒரு அப்டேட்டடான நம்மளாம் கற்றுக்க வேண்டியது. கடைசி பாடல் வரைக்கும் அவர்கிட்ட கற்றுக்கிறதுக்கு தான் நம்ம அந்த ஒரு கிளி ஒரு கிளிலாம் தோழியே உன் தேகம் என்ன இளம் தென்றல் தான் தொடாததாம்பர். அவ்வளவுதான், அது தொடுது இல்ல.
ம். அவ்வளோதான். அங்கேயே முடிஞ்சுச்சு. ம்.
இதை எழுதும் போது 80 வயசுங்க. நான் 80 வயசுல எப்படி இருப்பேன், நீங்க எப்படி இருப்பீங்கன்னு தெரியல.
<laughs>
அந்த இளமை இருக்குமா இல்ல? அந்த இளமை அங்க இருக்கு பாருங்க.
ம்.
அந்த எழுத்துல கவிதை, தமிழ் புலமை, தமிழ் நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள் இல்ல, இளவேனில் என் வாசல் வந்தாடும் மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்ச மர நெஞ்சம் இல்லையோ, பனி விழும் இரவு நனைந்தது நிலவு, இரவு நிலவு தரையில் இறங்கி நடந்தது.
ம். ம். மஞ்ச மரத்தில். ம். ம்.
என்ன பல்லவி பாருங்க.
இன்னும் முன்பேவாலாம் பல டிகேட் தாண்டி போய்க்கிட்டே இருக்கும்.
ஆகாயம் பூமியெல்லாம் இறைவன் உண்டாக்கி வைத்து ஆசைதான் தீராமலே உன்னை தந்தானம்மா. படைச்சு முடிச்சுட்டு உன்னை பத்தல அவனுக்கு உன்னை கொடுத்தான்
ம். <laughs>
இல்ல. மொட்டை மாடி மொட்டை மாடி ஒரு லவ் ஜோடி லவ் ஜோடி, ரகசியமா ஒரு சினிமா. இதை எழுதும்போது எத்தனை வயசு, என்ன காலகட்டம்னு யோசிச்சு பாருங்க. நம்ம பிறந்தமான்னு தெரியல.
ம்.
அன்னைக்கு ஆங்கில புலமை மிக்க ஒரு பாடல், சம்திங் சம்திங்னு ஒரு பாட்டு.
ம்.
முன்பேவெல்லாம் பொண்ணுங்க பைத்தியம் நீங்க அந்த பாட்டுக்கு இல்ல.
ஆ.
அதுல நீரும் செம்புல சேரும் குறுந்தொகை வரும் அங்க. நீரும் செம்புல சேரும் கலந்தது போலே கலந்திடவா.
அது நிறைய பேருக்கு தெரியாது, அதுல குறுந்தொகை இருக்குன்ற மேட்ரு.
அவர் ஆமாம், அதை அழகாக அந்த குறுந்தொகையை அவர் பயன்படுத்தியிருப்பார். ரொம்ப கொண்டாடிக்கிட்டே இருக்கலாம் vaali அவர்களை பேசுறதுக்கு. இந்த நிகழ்ச்சி இந்த வயசெல்லாம் பத்தாது.
இன்னும் இன்னும் அதான் நிறைய அவரை பத்தி பேசணும். உங்களோட ஆக்சுவலாக முதல் விஷயம் ரொம்ப நாள் ஆரம்பிக்கிறப்பே சொன்னேன், காத்திருந்து கிடைத்த காதல்ன்ற மாதிரி காத்திருந்து கிடைத்த உரையாடல் இது. அதனால எனக்கு அது பேச பேச அப்படியே ஆசையாக தான் இருந்துச்சு. எவ்வளோ உங்களோட பிஸி ஸ்கெடியூலில் உங்களுடைய பிஸியான நேரங்களில் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த மாதிரி ஒரு உரையாடலுக்கு வந்து ஒத்துக்கிட்டதுக்கும் பேசினதுக்கும் நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நீங்கள் ஜாலியாக பதில் சொன்னீங்க vaali சார் மாதிரி. நன்றி. எப்போதுமே வந்து இந்த நன்றி வந்து இன்னையோட இந்த உரையாடலோட முடியுமானா கிடையவே கிடையாது. காலத்துக்கும் என்றென்றும் இந்த நன்றி தொடர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க பண்ற பணி அப்படி, நீங்க செய்யற செயல் அப்படி, உங்களுடைய வார்த்தைகளுக்குள்ள இருக்கிற அந்த மதிப்பும் மரியாதையும் தெரியுது. மென்மேலும் இன்னும் நீங்க பற்பல உயரங்களுக்கு போய்கிட்டே இருக்கணும். அப்படியே உங்கள் வழியில நாங்களும் அப்படியே பயணிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணுன்றது என்னை போன்ற பலருடைய ஆசை. Thanks, ரொம்ப நன்றி நான் இந்த உரையாடலுக்கு.
இல்லை, ரொம்ப மகிழ்ச்சி ரமேஷ் அவர்கள். அதாவது பிஸி ஷெடியூல்லாம் தமிழுக்கு பக்கத்தில் நிற்காது. தமிழ் பாட்டு vaali கண்ணதாசன் சொன்னதுக்கப்புறம் என்ன பிஸிலாம் இருக்குது, ஒரு இன்னும் கிடையாது. அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இதுதான் நேரம் செலுத்திக்கணும். முதல்ல நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். என்னன்னா, நாங்கள் பாட்டு எழுதிட்டு போயிடுறோம், நிறையா எழுதுறோம். இப்போ நான் கூட அரணம்ல நளினா நளினான்னு ஒரு பாட்டு எழுதுறேன். இயைபு தொடையில் வந்த பாடல் இப்போ சமீபத்தில் வரவே இல்லை. ஒரு பல பாடலாசிரியர் ஃபோன் பண்ணி வாழ்த்துனாங்க. அந்த ஃபுல்லாகவே நளினா, நகுனா, நயனா, சலனா, சயனான்னு மொத்த பாட்டும் இயைபு தொடையில் முடிச்ச ஒரு பாடல். இப்போ இந்த மாதிரி நாங்கள் பாடலாசிரியர் என்னவோ செஞ்சிடறோம். ஆனால் அதை மக்களுக்கு நீங்கள் அழகாக டீகோட் பண்ணி கொண்டு போய் அதை ரசித்து நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு மொழியோடு அதை நீங்கள் பதிவு செய்கிறீங்கல்ல, அது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா சங்க இலக்கியம் மூல உரையாகவே இருந்திருந்தா பத்து இருக்காது. அது விளக்க உரை எழுதுனாங்க. நச்சினார்க்கினியர், பரிமேலழகர்லாம் திருக்குறளுக்கு எழுதுனதுனால தான் திருக்குறளை படிக்க முடிஞ்சது. இல்லைன்னா எல்லாத்துக்கும் எல்லா பொருளும் கிடச்சிருக்காது. சாலமன் பாப்பையா வரைக்கும் அந்த வேலையை செய்கிறாங்கன்னா அதுதான் அது போய் சேருது. அப்போ ரமேஷ் அவருடைய வேலை வந்து நான் ரொம்ப மதிக்கிறேன் அதை. ஏன்னா அவர் தொடர்ந்து தமிழ் திரைப்பாடல்களை கையில் எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய தன்மையை ரொம்ப சாதாரணமாக ஈஸியாக புரிகிற மாதிரி எளிமையாக, ஆனால் உள்ள பெரிய கருத்து இருக்குது, அழகாக அதை நீங்கள் செஞ்சுட்டே வர்றீங்க. இன்னைக்கு தமிழுக்கெல்லாம் ஒரு மனுஷன் நேரம் ஒதுக்குனா, திரைப்பாடலுக்கு, கவிஞர்களுக்கு பாடலை ரசித்து அதை பற்றி ஒரு மனுஷன்லாம் பேசினா அந்த மனுஷனை நாங்கள் தான் கொண்டாடணும். நான் எப்படி ரமேஷை நாங்கள் எல்லாரும் தான் கொண்டாடணும் இந்த தருணத்தில். ரொம்ப மகிழ்ச்சி ரமேஷ், ரொம்ப சிறப்பு, வாழ்த்துக்கள். தொடர்க, வெல்க, உங்கள் கனவுகள் நிறைவேறட்டும்.
Thank you.